Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மசாலாவுக்கு வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. சொன்னோம்ல, யோகாஸ் மசாலா பிஸ்னஸ் பண்ண போகிறதுனால நம்ம எல்லாமே இப்போ பொருள்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு இவ்வளோ நாள் லேட்டானதுக்கு காரணமே என்னன்னு தெரியுங்களா? இந்த ஸ்டிக்கர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இந்த ஸ்டிக்கர் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது யோகாஸ் சாம்பார் தூள். இப்போ வந்து இங்கே எல்லாமே யோகாஸ் பிரியாணி பிரியாணி மசாலா எல்லா ஸ்டிக்கருமே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நமக்கு பதினஞ்சு பதினஞ்சு மொத்தம் பதினஞ்சு ப்ராடக்ட் தயார் பண்ணுறோம். எல்லா மசாலாவுமே நமக்கு வந்துருச்சு. முட்டை முட்டை மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே எல்லாமே ஸ்டிக்கரில் வந்தாச்சு. இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து இப்போ வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதுக்காகத்தே சரி நம்ம ஸ்டிக்கர் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மொதல் வந்து பொடி ஐட்டம்லாம் பண்ணிட்டோம்னா அதை அரைச்சி அரைச்சி டக்கு டக்கு நம்ம பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதனால் இப்போ எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டிக்கருக்காகத்து இன்ன வரைக்கும் நம்மக்கிட்ட வெயிட்டிங்கு. இப்போ வந்து மொதல் வந்து நம்ம வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னா, மொதல் வந்து சாம்பார் தூள், குழம்பு ம மிளகாய் தூள், இட்லி பொடி, பிரியாணி மசாலா, இந்த ஐட்டங்கள் தான் மொதல் இப்போ வரப்போகுது. கருப்பு உளுந்து இட்லி பொடி எல்லாமே நம்ம செய்கிறதுக்கு நமக்கு வந்து சூப்பரான ஐட்டங்கள். மொதல் வந்து வரமிளகாய் பார்த்துடலாம். வரமிளகாய் வந்து ஒரு அஞ்சரை கிலோ வாங்கியிருக்கிறோம். நல்லா மத் வாங்கி வச்சு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சாச்சு. இந்த மாதிரி காய வச்சோம்னா இப்படி உடஞ்சிடணும். இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும் நம்ம மசாலா வறுக்கிறதுக்கு வந்து. இப்போ பாருங்கள், மிளகா வந்து எப்படி காய வச்சிருக்கணும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி காய வச்சிடணும். காய வச்சாச்சு நமக்கு நல்லா இருக்கும். இப்படி ஒரு ஒரு சலசலண்டு. இது வந்து அஞ்சரை கிலோ மிளகா இருக்குது. அதே மாதிரி வந்து அஞ்சரை கிலோ மல்லி கரெக்டான ஈக்குவலில் வந்து வாங்கியிருக்குது. ஆறு கிலோ மல்லி. அதனால் மல்லியும் பாருங்கள் நமக்கு சூப்பராக இருக்கும். நம்பர் ஒன் குவாலிட்டி தான் எல்லாமே. எல்லாமே மொதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். அப்புறம் நமக்கு எவ்வளோ மசாலா சேல்ஸ் ஆகும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் நிறைய ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மொதல் வந்து எல்லா ஐட்டம் பண்ணுறதுனால சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ மொதல் போட்டு நம்ம செஞ்சிடலாம். இங்கே வந்து காஷ்மீர் மிளகா இப்போ வந்து நம்ம கலர் கொடுக்கறதுக்காக வேறு எந்த நம்ம வந்து ஃபுட் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மிளகா தான் நம்ம கலருக்காக சேர்க்க போகிறது. காஷ்மீர் மிளகா இதுவுமே ரெண்டு கிலோ வாங்கியிருக்குது. இப்போ சாம்பார் தூள், குழம்பு தூள், பிரியாணி மசாலாக்கெலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த கலருக்காக இந்த தூள் போட போகிறோம். இது வந்து கருவேப்பிலை பார்த்தீங்க, கருவேப்பிலை நான் உருவி எப்படி காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு கருவேப்பிலை. இது வந்து குழம்பு தூள் எல்லா மசாலாவுக்குமே வந்து கருவேப்பிலை கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அதனால கருவேப்பிலை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து புதினா தழை பிரியாணிக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிரியாணிக்கெல்லாம் நம்ம வந்து புதினா தழை போடு போடுவோம். அதனால புதினா பாருங்க எப்படி காய வச்சு மொறு மொறுண்டு. இது வந்து க மல்லித்தழை. அதே மாதிரி மல்லித்தழையும் பாருங்க நமக்கு சூப்பராக காய வச்சு எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள், நிறைய மசாலா ஐட்டம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கு வந்து முருங்கைக்கீரை பாருங்க, நம்ம நிழல்ல எல்லாமே நிழல்லே காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு வச்சுருக்கோம். இப்போ இன்னும் ஒரு பேச்சு காஞ்சிட்டு இருக்குது. புதினா, மல்லி, முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம பிரண்டை எல்லாமே காய வச்சுருக்குறோம். பிரண்டையெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணி காய வச்சுட்டு இருக்குது. இப்போ எல்லா மசாலா இது வந்து மொதல் மெயினான ஐட்டத்தை பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து என்னென்ன ஐட்டம்னு பிரியாணி மசாலாவுக்குலாம் நம்ம என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். மொதல் வந்து இங்கே வந்து பிரியாணி மசாலாவுக்கு நம்ம முந்திரி பருப்பு கண்டிப்பாக போடுவாங்க. முந்திரி பருப்பு நம்ம மசாலாவில் வந்து மட்டன் மசாலா சிக்கன் மசாலாவுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். ஏன்னா அப்போதான் வந்து குழம்பு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முந்திரியும் அதனால நமக்கு வந்து நயமாக இருக்கும். அதனால் முந்திரி பருப்பு வாங்கியிருக்கோம் ஒரு கிலோ வந்து முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வறுக்கலாம்னு. இந்த சோம்பு ஒரு கிலோ, வெந்தயம் ஒரு கிலோ, இது வந்து பூ ரோஜா பூ, ரோஜா பூ இது பன்னீர் ரோஜு, இது பன்னீர் ரோஜா பூ வந்து நயமானது. நல்லா ஜம்முன்னு ஒரு பிரியாணிக்கு மசாலாவுக்கு வாசம் கொடுக்குறது வந்து மெயினானது வந்து ரோஜா பூ கண்டிப்பாக சேர்க்கணும். அதனால நிலக்கடலை வாங்கியிருக்குது. இது வந்து நம்ம இட்லி பொடிக்கு போடுறதுக்கு நிலக்கடலை பருப்பு. இட்லி பொடிக்கு வந்து கொஞ்சமாக போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பட்டை பட்டை அதே மாதிரி பட்டை ஒரு கிலோ வாங்கியிருக்குது. பிரியாணி மசாலாவுக்கு மட்டன் மசாலா சிக்கன் மசாலா ஏக்கம் பட்டை போடுவோம். அதனால் பட்டை ஒரு கிலோ வாங்கியிருக்குது. அதே மாதிரி கல்பாசி இங்கே வந்து ஒரு கிலோ. எல்லாமே ஒரு ஒரு கிலோ தான். மொதல் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறோம் கல்பாசி. அதே மாதிரி ஜீரகம் ஒரு கிலோ, பெருங்காயம் பெருங்காயம் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் வாங்கியிருக்கோம். இது ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். கட்டி பெருங்காயம் வந்து நமக்கு வந்து இட்லி பொடி ரசப்பொடி எல்லாத்துக்குமே வந்து பெருங்காயம் கண்டிப்பாக தேவை. அதனால பெருங்காயம் ஒரு கிலோ வாங்கியாச்சு. கச அது கிராம்பு கிராம்பு வந்து கால் கிலோ வாங்கியிருக்கிறோம். ஏன்னா கிராம்பு வந்து நம்ம நூறு இரநூறு இந்த அளவு தான் போடுவோம். அதனால கால் கிலோ மட்டும் வாங்கியிருக்கிறேன். அப்புறமேல நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கலான்னு. சுக்கு கண்டிப்பாக வந்து சுக்கு வேணும். எது மசாலாவுக்கு வந்து நம்ம சுக்கு சேர்ப்போம். அதனால சுக்கு வாங்கியாச்சு. சுக்கு வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, காட்டாமல் அதிகமாக இருக்கும். அளவு அளவான சுக்கு சேர்க்கணும். ஏலக்காய் ஏலக்காய் வந்து பிரியாணி மசாலா மட்டன் மசாலா சிக்கன் மசாலாக்கு பிரியாணிக்கு தான் நம்ம அதிகமான ஏலக்காய் சேர்ப்போம். அதனால் நயமான ஏலக்காய் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் குவாலிட்டி இந்த ஏலக்காய் வந்து. இங்கே வந்து மிளகு மிளகு வந்து ரெண்டு ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் மிளகு வந்து. இந்த பொ பொட்டுக்கடலை வந்து பருப்பு சாதப்பொடி, நல்லா பருப்பு சாதப்பொடி சூப்பராக இருக்குது. நம்ம சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து பருப்பு பாசி பருப்பு எல்லாமே போட்டு பருப்பு சாதப்பொடி செய்யறதுக்காக நான் பொட்டுக்கடலை வாங்கியிருக்கேன். இங்கே வந்து உளுந்து இட்லி பொடிக்கு வெள்ளை உளுந்து இட்லி பொடி இது வந்து ரெண்டு கிலோ. இது கடுகு ஒரு கிலோ. இது வந்து கடுகு கடுகு வந்து ரெண்டு கிலோ. இது வந்து வெள்ளை கருப்பு எள்ளு எள்ளு வந்து எள்ளு இட்லி பொடிக்காக நம்மகிட்ட எள்ளு சாதப்பொடி எள்ளு இட்லி பொடியெல்லாம் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் எள்ளு சாதப்பொடியும் வரும். முதல் வந்து எள்ளு இட்லி பொடி மட்டும் அரைக்கிறதுக்காக எள்ளு ஒரு கிலோ வாங்கியிருக்குது. கடுகு, எள்ளு. இங்கே வந்து ஜாதி பத்திரி, இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் பிரியாணி மசாலா மட்டன் மசாலாக்கெல்லாம் அளவாக போடணும், நிறைய போடக்கூடாது. நம்ம மீடியமாக போட்டு இந்த இது செய்யணும். இது வந்து கசகசா, கசகசாலாம் ரேட்டு பயங்கரமான ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். கசகசா கால் கிலோ வாங்கியிருக்குது. இங்கே வந்து ஸ்டார் பூ, ஸ்டார் முக்கு. இதுதான் பிரியாணிக்கு மட்டன் மசாலா சிக்கன் மசாலா போடுறதுக்கு ஐட்டங்கள் எல்லாமே. இது வந்து சாய் ஜீரா, பிரியாணி மசாலா போடுறதுக்கு சாய் ஜீரா கால் கிலோ வாங்கியிருக்குது.
இங்கே வந்து துவரம் பருப்பு, நம்ம பருப்பு சாம்பாருக்கு அரைக்கிறதுக்கு துவரம் பருப்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கு. ஏற்கனவே நம்ம ரெண்டு கிலோ வாங்கி வச்சுருக்குது. இப்போ ஒரு கிலோ மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து மராட்டி மூக்கு, மராட்டி மூக்கு ஒரு கிலோ வாங்கியிருக்குது. மராட்டி மூக்கு பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்துக்கும் போடுறதுக்கு. இது வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை, பிரியாணி இலை ஒரு கிலோ வாங்கியிருக்குது. கடலைப்பருப்பு இட்லி பொடிக்கு வந்து கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறோம் இட்லி பொடிக்கு. மஞ்சள் நம்ம எல்லா மசாலாவுக்கு போடுறதுக்கு மஞ்சள் ஒரு அரை கிலோ. பருப்பு சாத பொடிக்கு வந்து பாசி பருப்பு போடணும், அதுக்காக பாசி பருப்பு வாங்கியிருக்குது. கருப்பு உளுந்து இட்லி பொடி, கருப்பு உளுந்து இட்லி பொடிக்கு ஒரு கிலோ கருப்பு உளுந்து வாங்கியிருக்குது. நம்ம வந்து முதல் வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு ரெண்டு கிலோ தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அடுத்து நம்ம ஆர்டர் எவ்வளோ வருதோ அந்த ஆர்டருக்கு தக்கன செய்யணும் எல்லாமே வாங்கி. அதனால் முதல் எல்லாமே உங்களுக்கு இப்போ எல்லா பொடியும் ரெடியாகி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துடும். அதனால் முதல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிடலான்ட்டு இப்போ வந்து ஒட்டுற மிஷின் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து அட்டை பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயாச்சு எல்லாமே. இந்த ஒன்று ஒன்று ஐட்டமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரத்தில் வந்துடும். நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும். இப்போ வந்து எல்லா பொருளும் நம்ம வாங்கியாச்சு. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து யோகாஸ் மசாலா பொடி கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே சேல்ஸ்க்கு வந்துடும். எல்லாருமே வாங்கி நல்லபடியாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு யோகமாக யோகாஸ் மசாலா சாப்பிட்டீங்கன்னா ஸ்டிக்கர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மசாலா கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ள வந்து உங்களுக்கு மசாலா எல்லாமே வந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணுறது நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம நம்பர் கொடுப்போம். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாளுக்குள்ள உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம உள் அந்த உள் அதாவது திருப்பூர் இந்த உள் மாவட்டத்தில் எல்லாத்துக்குமே வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். யாருக்கு எந்த மசாலா வேணும்னு வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க. எல்லாமே ஆர்டர் பண்ணி நம்ம மசாலா வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் உங்களுடைய ஆதரவு தான் கண்டிப்பாக வேணும். இப்போ அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒவ்வொன்றா நம்ம வறுத்து காட்டுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வரும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யோகாஸ் மசாலா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க எல்லாருமே. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மசாலா செஞ்சுட்டு நான் உங்களுக்கு செஞ்சும் காட்டுவேன் எப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி செய்யுங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.